tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் திண்ணவேலி பகுதியில் அண்மை காலமாக சில வீடுகளுக்கு தீ வைப்பு மற்றும் குற்றச் செயல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு வந்தது. அது தொடர்பாக இப்போ ஒரு குழுவினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் பெறப்பட்ட தகவல்கள் ஒரு அதிர்ச்சி ஊட்டுற விதமாக இருந்திருக்கு. அது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரேன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். யாழ்ப்பாணம் திண்ணவேலி பகுதியில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் சில சம்பவங்கள், குற்றச் செயல்கள் நடந்து வந்திருக்கு. இது காரணமாக உரும்பிராயை சேர்ந்த 21 வயது நிரம்பிய 3 இளைஞர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த கைது செய்தல் இடம்பெற்றிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களை கைது செய்ய அவர்கள் இந்த குற்றச் செயல்களுக்காக பயன்படுத்திய 3 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 2 வாள்கள் மற்றும் 4 பெட்ரோல் குண்டுகள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 21 வயது நிரம்பிய இந்த சிறிய வயதினரே இந்த செயற்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பின்னணியாக யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டதன் பிரகாரம் ஐரோப்பிய நாடொன்றில் இருக்கிற ஒரு நபர் இலங்கையில் இருக்கிற நபருக்கு பணத்தினை அனுப்பி இந்த குற்றச் செயல்களை செய்கிறதுக்கு ஊக்கப்படுத்தியதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐரோப்பாவிலிருந்து இலங்கையில் இருக்கிற நபருக்கு பணம் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த நபர் இப்போ இந்தியாவுக்கு தப்பி சென்றுள்ளதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கைது செய்யப்பட்ட நபர்கள் விளக்கமறியலில் வைத்து மேலும் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தில் குற்றச் சம்பவங்கள் இடம்பெற்று வருகிறது. அதாவது அதிகரித்து வருது என்று தான் சொல்லணும். அதோடு அந்த வாழ்வெட்டு கலாச்சாரமும் அதிகரித்து வருகிறது. இதில் முக்கியமாக இதில் பங்கெடுக்கிறார்கள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இளம் வயதினை சேர்ந்தவர்கள் தான் இதற்காக பங்கெடுக்கிறார்கள். பாடசாலையை விட்டு வெளியேறி, அதாவது அவங்களுடைய படிப்பை விட்டு வெளியேறி கொஞ்ச காலத்திலே இவ்வாறான செயற்பாடுகளுக்கு ஈடுபடுகிறார்கள் என்று தான் சொல்லணும். முக்கியமாக தங்களுடைய வாழ்க்கையை ஒரு கேள்விக்குறியாக இந்த இளைஞர்கள் மாற்றி விடுகிறார்கள். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து இருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.